kovai Kaniyur பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் குழு சார்பில் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற தமிழக வெற்றிக் கழக மாநில பொதுச் செயலாளர் அருண்ராஜ் அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அதிரடியாக பேசினார். கூட்டத்தின் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை குழுவின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி மேற்கு மண்டலத்தின் சார்பாக இன்று கோவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு சங்கங்களும் பொதுமக்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நாங்கள் பரிசீலித்து தலைவர் அவர்களின் பார்வைக்கு எடுத்து சென்று உண்மையான ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க உள்ளோம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி மதுரை அப்புறம் கடலூரில் மக்கள்கிட்ட சந்திக்கும் நிகழ்ச்சி நடந்தது. அந்த பல்வேறு அமைப்புகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கேட்டோம், நீங்கள் எங்களை வந்து சந்திக்கிறீங்க, மற்ற கட்சியினர் இதே மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை குழுவெல்லாம் வந்திருக்காங்களே, அவங்ககிட்ட நீங்கள் போய் இதே மாதிரி மனுக்கள்லாம் கொடுத்தீங்களான்னு கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, சார் நாங்கள் யாருமே அவங்ககிட்டலாம் நாங்கள் போகவே இல்லை, ஒவ்வொரு முறையும் இது மாதிரி வாங்கிக்கிறாங்க, கேட்குறாங்க, எங்கிட்ட இருந்து ரெப்ரஸன்டேஷன்ஸ் கேட்குறாங்க, நாங்கள் அதனால எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, அவங்க பண்ணுறாங்க அப்படி பண்ணுவாங்க நம்பிக்கையே இல்லை, அதனால தமிழக வெற்றி கழகத்திற்கு உங்கள் தேர்தல் அறிக்கை குழுவோட ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. பல்வேறு தரப்பட்ட கோரிக்கைகள்லாம் வருது. விவசாயம், மகளிர், விளிம்பு நிலை மக்கள், அனைத்து தரப்பட்ட மக்களோட கோரிக்கைகளும் வந்துட்டு இருக்காங்க. அது அனைத்தையும் நாங்கள் ஒருங்கிணைத்து அதற்கான குழுவோடு சேர்ந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல முடிவாக இருக்கும். இங்கே பாருங்க, ஒவ்வொரு இதுக்கும் தலைவர் அவர்கள் தனித்தனியாக குழுவை அமைத்திருக்கிறார். இது பிரத்யேகமாக தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக குழு. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தேர்தல் பிரச்சார குழுவில் முக்கிய உறுப்பினராக இருக்கிறார். நீங்க இந்த மாதிரி தேவையில்லாம ஒரு இஷ்யூ கிரியேட் பண்ண நீங்க முயற்சி பண்ணுவீங்கன்னு தெரியும். அதற்கெல்லாம் தமிழக வெற்றி கழக
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் பல்வேறு குழுக்களிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தலைவர் விரும்புகிறார். ஆக அண்ணன் செங்கோட்டையன் உட்பட இங்கு வந்து வருகை தந்திருக்கிற தேர்தல் அறிக்கை குழு உறுப்பினர் உட்பட செயல் வீரர் கூட்டங்கள் நடத்தி தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக செல்லக்கூடிய உறுப்பினர் உட்பட அனைவருக்கும் சம அந்தஸ்தில் பொறுப்புகள் வழங்கப்படுகிறதே தவிர இவரை இந்த குழுவிலே வைக்க வேண்டும், அந்த குழுவிலே வைக்க வேண்டும், வைக்கக்கூடாது என்கின்ற முறையை தலைவர் பின்பற்றவில்லை. எல்லோருடைய திறமையும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய, அவருடைய திறமைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இருக்கின்ற காரணத்தினாலே எல்லோருக்கும் உரிய இடம் தரப்பட்டிருக்கிறது.
நீங்க பாத்தீங்கன்னா நேற்று ஒரு நாள் மட்டும் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான விருப்ப மனுக்கள் மக்கள் நேர்ல வந்து வாங்கிட்டு போனாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி இருக்கணுங்கிற உதாரணமாக எங்கள் தலைவர் இருக்காரு. திருப்பியும் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி கூட்டம் கூட்டி நாங்கள் வந்து எவ்வளவு தமிழக வெற்றி கழகத்துக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு எங்களால் ஈஸியாக சொல்லியிருக்க முடியும். ஆனால் யாருக்கும் இடையூறு இருக்கக்கூடாதுங்கிறது ஒரே காரணத்துக்காக அன்னைக்கு மாலையே வந்து ஒரு தலைவர் அவர்கள் இந்த முடிவை எடுத்து நீங்கள் ஆன்லைன் மூலமா இதை பதிவிறக்கம் செஞ்சு நீங்க பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியும் தலைவர் அவர்கள் எந்த அளவுக்கு மக்கள் நலன் சார்ந்து சிந்திச்சிட்டு இருக்காரு, சின்ன ஒவ்வொரு விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்கு தெரியும்.
ஒன்றை நீங்கள் பார்ப்பீர்கள், எங்கு வைத்தாலும் எவ்வளவு தொலைவில் வைத்தாலும் மக்கள் தமிழக வெற்றி கழகம் நடத்துகிற தேர்தல் அறிக்கை தயாரிப்பு நடத்துகிற கூட்டங்களுக்கு எந்த இடத்திலே வைத்தாலும் வருகிறார் என்பதை நீங்களே பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த காலை ஆரம்பித்து மாலை வரைக்கும் நடத்தப் போகிறோம். எந்தெந்த இடங்களிலிருந்து வர வேண்டும் என்கின்றவர்கள் இடத்தை தெரிந்து கொண்டு தேடி வந்து பார்க்கும் நிலைமை நம்முடைய தமிழக வெற்றி கழகம் உருவாக்கி
இல்ல, இது kovai மட்டும் இல்ல, பல்வேறு மாவட்ட மேற்கு மண்டலத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் சேர்ந்து தான் இங்க நடக்குது. அதனால இந்த இடம் தேர்வாக தான்.
ஆன்லைனில் அனுப்ப சொல்லியிருக்கிறோம்.
அது மட்டுமல்ல, நாங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் இமெயில் மூலமாகவும் நாங்கள் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு, அது மூலியமாகவும் மக்கள் ஆயிரக்கணக்கான மெயில்ஸ் இப்பயே வர ஆரம்பிச்சிருச்சு.
வர ஆரம்பிக்கும்.
தலைவர் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசினது முழுக்க முழுக்க உண்மையான யதார்த்த நிலையை பேசியிருக்காரு. இப்போ அதிமுக ஒரு தலைமை, ஒரு கூட்டணிக்கு தலைமைங்கிறது தானா உருவாகணும். ஒருத்தர் சொல்லி இவர் வந்து தலைமை நீங்க எடுத்துக்கங்கன்னு ஒருத்தர் சொல்லக்கூடாது. இப்போ இந்த கூட்டணி யார் ஃபார்ம் பண்ணா, இங்க எந்த கட்சி ஃபார்ம் பண்ணாங்க, இந்த என்டிஏ கூட்டணியை உருவாக்குனது ஒருங்கிணைத்தது எல்லாமே டெல்லி தலைமை தான், எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியினர் வந்து நீங்க தலைமை தாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய உண்மையான தலைமை அங்கதான் இருக்கு. அதை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்ப அவங்க ஒருங்கிணைத்ததுனால பல்வேறு அழுத்தங்கள்னாலதான் மற்ற கட்சிகள்லாம் வந்து சேர்ந்திருக்காங்க. அதுதான் உண்மை. இப்ப இந்த நீங்க குறிப்பிட்ட கட்சியினர் சொன்னதுனால யாரும் வந்து சேரல, டெல்லி சொன்னதுனாலதான் எல்லாம் சேர்ந்திருக்காங்க. ஒவ்வொரு கமிட்டிலையும் ஒவ்வொருத்தர் இருப்பாருங்க, அவ்வளவுதான். ஏற்கனவே இதை பதில் சொல்லிட்டேன். அவங்க ஆரம்பிக்கலாம், ஆனா நாங்க தெளிவா இருக்கோம். எங்களோட அரசியல் எதிரி திமுக மட்டும்தான். திமுக ஆளும் கட்சி. அந்த திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்துவது மட்டும்தான் எங்கள் கோரிக்கை, எங்கள் இலக்கு. பாஜக எங்கள் கொள்கை எதிரி என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோமே. இப்ப தமிழ்நாட்டில் யார் இருக்காங்க? திமுக இருக்கு. திமுக வீழ்த்துவதற்கு தான் ரெண்டுமே பிரதானம் தான். இப்போ வரப்போறது தேர்தல் அரசியல் தானே, அரசியல் எலெக்ஷன் தான் நடக்க போகுது. இந்த தேர்தலே கொள்கையின் அடிப்படையில், இங்க பாருங்க, இந்த நடக்க போற சட்டமன்ற தேர்தலே கொள்கையின் அடிப்படையில் தான் நடக்க போகுது. அதனால கொள்கை ரீதியாக நாங்கள் தெளிவாக இருக்கோம், அரசியல் ரீதியாக நாங்கள் தெளிவாக இருக்கோம். இது வந்து அரசியல் தேர்தல், அதனால திமுகவை வீழ்த்துவோம், கொள்கை ரீதியாக வீழ்த்துவோம். கிள்ளி கிரியா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியும். சிறுபான்மையினரை வெறும் ஓட்டு வங்கியாக மட்டும்தான் இது வரைக்கும் திமுக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட வாக்குறுதிகள் நீ பார்த்துருப்பீங்க. கடந்த தேர்தலில் அவங்க சிறுபான்மையினருக்காக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, மக்கள் நல்லா நல்லா பார்த்துட்டு தான் இருக்காங்க. உண்மையான சிறுபான்மையினரின் பாதுகாவலராக எங்கள் தலைவர் இருப்பார். நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு ஊடகத்திலிருந்து கேட்குறீங்க, தலைவர் அவர்கள் ஏன் வெளியில வரல அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா வேலூர்ல 8ஆம் தேதி, இந்த பிப்ரவரி 8ஆம் தேதி நாங்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்துகிறோம். நாங்கள் மனு கொடுத்தோம், காவல்துறையிடம் மனு கொடுத்து சில தினங்களிலே வேலூரில் முதல்வர் அவர்களோட நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லி அதை காரணமாக காட்டி எங்கள் தலைவரின் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதுதான் உண்மை.